ஹாய், அன்பிளான்டாக திருப்பதிக்கு போயிருக்கோம். இந்த ஒரு நாள் ட்ரிப் எப்படி இருந்துச்சு, என்னெல்லாம் பண்ணோம், எங்கே டிக்கெட் வாங்கணும், நடப்பாதையாக போகணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, நாங்கள் போனது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் கொடியேற்றி பிரம்மோற்சவத்துக்கான கொடியேற்றின அன்னைக்கே தான் நாங்கள் போயிருக்கோம். அன்பிளான்டு தான், எந்த டிக்கெட்டும் புக் பண்ணாமல் நேராக ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தான் பிளான் பண்ணி கிளம்பணுமே. பஸ் ஸ்டாப்லேருந்து பூந்தமல்லியிலேருந்து தான் நாங்கள் பஸ் பிடிச்சி திருப்பதிக்கு டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பணும். பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 1:30 மணிக்கிட்ட நாங்கள் திருப்பதிக்கு வந்து சேர்ந்துட்டோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக இந்த பாலாஜி பஸ் ஸ்டாப்புக்கு தான் போயிருக்கோம். ஏன்னா அங்கே டிக்கெட் கொடுப்பாங்கன்றது ஆல்ரெடி கொஞ்சம் தெரிஞ்ச விஷயந்தான். எப்படி இருக்கும், கூட்டமாக இருக்குமான்றதை பற்றி பெரிய ஐடியா இல்லை. நாங்கள் ஆட்டோ டிரைவர்கிட்டே கொஞ்சம் அப்படியே விசாரிச்சுட்டு பாலாஜி பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டோம். திருப்பதி பஸ் ஸ்டாப்லேருந்து பாலாஜி பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டோவுக்கு 200 ருபீஸ் வாங்கினாங்க. டைரெக்டாக கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இங்கே டிக்கெட் வாங்குகிற இடத்துல பார்த்தீங்கன்னா எப்போவுமே கூட்டம் அதிகமாக இருக்க சான்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் நாங்கள் போன டைம் லக்கிலி கூட்டமே கிடையாது, ரொம்ப கவுண்டர் காலியாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து ஆதார் கார்டை கொடுத்து நமக்கு வந்து தரிசனத்துக்கான டோக்கன் போட்டு கொடுத்துருவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி ஒரு 1:30 மணிக்கிட்ட போயிட்டு அங்கே ஆதார் கார்டு கொடுத்து டோக்கன் போட்டோம். எங்களுக்கு 8 மணி தரிசனத்துக்கு போட்டு கொடுத்துருந்தாங்க. இங்கெல்லாம் லைன் நின்று வாங்க வேண்டியிருக்கும். லக்கிலி எங்களுக்கு அந்த அவசியம் தேவைப்படலை. 12 வயசு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் தேவைப்படாது. 12 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு கொடுத்து டிக்கெட் அவங்க போட்டுக்கணும். ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு லட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம மேலே பே பண்ணி தனியாக வாங்கிக்கலாம். கீழ்த்திருப்பதியில் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம டேரெக்டாக பஸ்ஸில் போகிறதுனாலும் போகலாம். நாங்கள் அலிபிரி பாதை வழியாக நடந்து போகலான்னு முடிவு பண்ணி வச்சுருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள் பாதுகாக்கிறதுக்காக அச்சுறுத்தலுக்கு பயந்து நைட்டு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் 5 மணிலேருந்து தான் அந்த கேட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ கொஞ்ச நேரம் நாங்கள் அந்த பஸ் ஸ்டாப்லேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா இங்கே அலிபிரி பாதை வழியாக நடக்க ஸ்டார்ட் பண்ணோம். அந்த கேட் ஓப்பன் ஆகிற இடத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் இருக்கும். அந்த இடத்துலேயே உங்களோட லக்கேஜ், ஹெவியான லக்கேஜ் நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா தாராளமாக அங்கே கொடுத்துட்டு டோக்கன் வாங்கி போட்டு போயிடலாம். நீங்கள் வந்து நடந்து முடிச்சுட்டு வர வழியிலேயே அதுக்கான லக்கேஜை ரீகலெக்ட் பண்ணிக்கிற கவுண்டர் அங்கேயே இருக்குது. நாங்கள் ரொம்ப அலைய வேண்டியிருக்குமோ, ஆல்ரெடி நடந்து டயர்ட் ஆகிடுவோம்னு சொல்லிட்டு கம்மி லக்கேஜ் தானே கொண்டு போயிடலான்னு சொல்லி கொண்டு போயிட்டோம். கொஞ்சம் கஷ்டம்தான் பட்டோம். உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு நாங்கள் கொண்டு போன லக்கேஜை வச்சுட்டு. அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய மைல் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது. இந்த காளி கோபுரம், விஷ்ணுவோட அந்த 10 அவதாரங்கள் சொல்லிட்டு லைன் அங்கங்கே ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. அண்ட் போகிறப்ப நிறைய மான் பார்த்தோம். அப்புறம் வந்து காட்டு அணில், அப்புறம் வந்து காட்டு மான், அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய அனிமல்ஸ்லாமும் பார்த்துட்டே போனோம்.
நமக்கு அப்பப்போ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. ஸோ கடைங்களில் நம்ம டிஃபன் சாப்பிட்றதுக்கும் நிறைய கடைங்க எல்லாமே இருந்துச்சு. ஸோ டைம் பாஸ்க்கு எதாவது வாங்கி சாப்பிட்டுட்டே அழகாக போகலாம். ரொம்ப இருட்டு அப்படி தான் நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தோம். போக போக பார்த்திங்கன்னா அப்படியே இந்த சூரியன் பொழுது விடியறது அப்படியே பார்த்துட்டே போகணும். சன்ரைஸ் ஆகுறதுலேருந்து நல்லா வெளிச்சம் வந்து அப்படியே பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம். ஃபஸ்ட்டு 1000 ஸ்டெப்ஸ் தான் ரொம்ப கஷ்டமானதே. அதிகமாக ஃபுல்லாக தொடர்ந்து படிக்கட்டே வர்றதுனால ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நேர் நேரான ஒரு வழிகள் இருக்கும். அதுக்கப்புறமா கேப் விட்டு படிக்கட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் நடக்கலாம். அப்புறம் ஸ்டெப்ஸ் அந்த மாதிரி வர்றதுனால ஓரளவுக்கு ஈஸியாக தான் மேனேஜ் பண்ணிட்டோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு லைட்டாக உடம்பு சரியில்லை. அவள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 11 o'clock வந்து ரீச் ஆனோம் மேலே. அவள் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தானா இன்னுமே கொஞ்சம் ஒரு 2 hours முன்னாடியே கூட போயிருக்க சான்ஸ் இருக்குது. பரவாயில்ல, அவ்வளோ பெரிய இஷ்யூ இல்லை. அங்கங்கே மெடிக்கல் கேம்பும் இருந்துச்சு, அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. அதனால் வந்து குழந்தைக்கு அங்கேயே மெடிசன்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து அப்படியே போனோம். ஸோ அதுவும் நல்ல விஷயந்தான். சடனாக அந்த மாதிரி இருந்தனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம கீழ் திருப்பதியிலேருந்து பார்க்கும்போது அந்த காளி கோபுரத்துக்கிட்ட இருக்க அந்த நாமம், இன்னும் சில கோபுரங்கள்லாம் தெரியும். அது வந்து பார்க்குறதுக்கு காட்டுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு நாமம் மட்டும் தனியாக இருக்க மாதிரி ஒரு மாதிரி அழகாக தெரியும். அது எப்படி இருக்கும்ன்றது நமக்கு இமேஜினே பண்ண முடியாது. இது வரைக்கும் நான் பண்ணது கிடையாது. நடந்து போய் பார்க்கும்போது தான் பார்த்திங்கன்னா அது ஒரு நார்மல் ரோடு மாதிரி இருக்குது. அங்கே அந்த கோபுரம், அதில் அந்த நாமம் இருக்குது. இதுவே நீங்கள் கீழே இருந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு நடுவில் அந்த நாமம் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்குறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. கொஞ்சம் வந்து உடனே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை புஷ் பண்ணி போகும்போது தான் ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம ரிலாக்ஸ்டாக போகலாம், டைம் எடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கம்பெனி கிடச்சா நம்ம பேசிட்டு அழகாக ஜாலியாக போகலாம். என் பையன் பார்த்திங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவ். ஸோ பசங்க அம்மா அப்பா பேகை தூக்கிட்டு பாப்பா தூக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவனும் அவனால் முடிஞ்ச எவ்வளோ எஃபர்ட் போட்டு நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணான்.
அண்ட் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு 11 o'clock மேலே ரீச் ஆகிட்டோம். மேலே திருப்பதிக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். மேலே ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நகரவே முடியலை. கொஞ்ச நேரம் நல்ல கால் வலி, ஷோல்டர் அந்த வெயிட் தூக்கி ஷோல்டருக்குலாம் கொஞ்சம் பெயினாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்தோம். அந்த டைம் பார்த்திங்கன்னா ஆந்திரா சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு வந்து போயிருந்தார். காரில் ஹாய் காமிச்சிட்டு அப்படியே போனார். அது ஒரு பார்க்க சான்ஸ் கிடச்சிது. இது பார்த்திங்களா, இந்த காரில் போகிறது தான் அவர். நல்லா ஹாய் காமிச்சிட்டு போனார். ஸோ அவரை பார்த்தோம்.
என்னதான் வர வழியில் லைட்டாக சாப்பிட்டு வந்தாலும் மேலே வந்து திருப்தியாக கம்ப்ளீட்டாக ஒரு டிஃபன் சாப்பிடணும்னு சொல்லிவிட்டு இங்கே சாப்பிட்டோம். சாப்பிடும்போதே மொபைலில் சார்ஜ் இல்லை, கொஞ்சம் கடையில் சார்ஜ் ஃபில் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு மொட்டை அடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஹால் மாதிரி இருந்துச்சு. இதுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய மொட்டை அடிக்கிறதுக்கு அன்ன பிரசாதம் ஃபுட்டுக்கு நிறைய இருந்துச்சு. ஸோ ஒரு ஹால் மாதிரி போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குளிக்கிறதுக்கு எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியுமே அங்கே இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு மொட்டையை அடிச்சுட்டு நாங்களும் அங்கேயே வந்து கொஞ்சம் நேரம் ஒரு டைம் தேவைப்பட்டுச்சு, ரெஸ்ட் தேவையான ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். மொபைல் சார்ஜ் ஃபில் பண்ணிக்கிட்டோம். ரிலாக்ஸ்டாக அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப போட்டு புஷ் பண்ணாமல் ஃப்ரீயாக ஒரு 2 o'clock ஃபுல்லாக நாங்கள் கிளம்புனோம். கிளம்பிட்டு நாங்கள் இதோட தரிசனத்துக்கு போகலான்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து டேரெக்டாக வந்துட்டோம். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டோம். இங்கேருந்து தரிசனத்துக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீ பஸ்லாமும் இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி வண்டி குட்டி குட்டி வண்டிங்க இருக்குது பார்த்தீங்களா, இதில் போகணும்னா கரெக்டான ஸ்பாட்டில் நிறுத்துவாங்க. எந்தெந்த டிக்கெட்டுக்கு எங்கே நிறுத்தணுன்றது அவங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும். ஸோ ரொம்ப போட்டு அலைச்சல் பட வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்டோவில் போயிட்டோம். ஒருத்தருக்கு 30 rupees வாங்கியிருந்தாங்க. போயிட்டு நாங்கள் எங்கே நாங்கள் ஆல்ரெடி டிக்கெட் இருந்ததுனால கரெக்டாக அந்த இடத்துல ட்ராப் பண்ணாங்க. ஸோ லைனில் இருந்துட்டு தரிசனத்துக்கான லைனில் டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு நம்மளை உள்ளே அலோவ் பண்ணாங்க. அப்படியே லைனாக நடந்து போயிட்டே இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல்லலாம் வந்து பாதியிலேயே வந்து உள்ளே அலௌடு இல்லை. ஸோ இங்கேயே கொடுக்க வேண்டியிருக்கும். தரிசனம் முடிகிற வரைக்கும் கையில் நோ மொபைல். இந்த இடத்துல வந்து நாங்கள் மொபைலெல்லாம் கொடுத்துட்டு நல்லபடியாக தரிசனம் பார்த்துட்டு வெளியே வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எஸ், இப்போ நாங்கள் தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து மொபைல் கவுண்டர் வந்து மொபைல் வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் எப்படி தரிசனம் பார்த்தோன்றதை இதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா 3 o'clock வந்து குடோனில் போயிட்டோம். அங்கேருந்து 6 o'clock வரைக்கும் ஒரு 5:30 வரைக்கும் குடோன்லேயே நாங்களை விட்டுட்டாங்க. 5:30க்கு மேலே நடக்க ஆரம்பித்தோம். அந்த மாதிரி நடக்கும்போது 6:30க்கு நாங்கள் சாமி தரிசனம் பார்த்து முடிச்சிட்டோம். சாமி தரிசனம் பார்த்து வெளியே வரும்போதும் கரெக்டான டைமிங் உற்சவர் அந்த பிரம்மோற்சவம் வெளியே வருவாங்க பார்த்தீங்களா, நாங்கள் வர டைமிங்க்கும் சாமி வர டைமிங்க்கும் ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. உள்ளே எந்த அளவுக்கு திருப்தியாக சாமி பார்த்தோமோ அதே அளவுக்கு உற்சவரையும் நாங்கள் நல்லபடியாக பார்த்தோம். அதே இடத்துல எக்ஸாக்டாக பார்த்தோம் வெளியே வரும்போது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. பெருமாள் பார்த்திங்கன்னா பெரிய அலங்காரங்கள்லாம் எதுவுமே கிடையாது. அவருக்கு வந்து இன்றைக்கி டே பொறுத்த வரைக்கும் முகத்துக்கான அலங்காரம்னு சொல்லுவாங்க. அதாவது அவருக்கு முகத்தில் அந்த நாமம் மட்டும் வச்சுட்டு முகத்தை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குற அளவுக்கான அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து வியாழக்கிழமைனா அவர் கடன் இது ஒரு மித்தாக கூட இருக்கலாம். வியாழக்கிழமைனா கடன் கொடுக்க போயிருப்பார். ஸோ வந்து பெரிய அலங்காரங்கள்லாம் இருக்காது, வைரம் அந்த மாதிரியான ஜுவல்ஸ் கிடையாது. முகத்தை நல்லா பார்க்க முடியும். அதாவது வியாழக்கிழமை போனீங்கன்னா அதுதான் அன்னையோட ஸ்பெஷல். அந்த மாதிரி ஒரு அலங்காரத்தில் பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து உச்ச வரையும் பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ என்கிட்ட மொபைல் இல்லை. அதுக்கப்புறம் தான் லாக்கரில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அப்போ என்னால் எடுக்க முடியல, இந்த இதெல்லாம் கவர் பண்ண முடியல.
அதுக்கப்புறமா நாங்கள் டேரெக்டாக மொபைல் எடுத்துகிட்டு அன்னப்பிரசாதம் சாப்பிட்றதுக்காக வந்தோம். பார்த்திங்கன்னா நல்லா இலை போட்டு நிறைய வெரைட்டிஸில் ஊறுகாய், வெண்டைக்காய் பொரியல், ஒரு துவையல், வடை, சாம்பார், ரசம், மோர் இந்த எல்லாத்தையுமே வச்சுட்டு ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு உட்கார வச்சு நல்ல ஒரு அன்னப்பிரசாதம் திருப்பதி தேவஸ்தானத்தில் சாப்பிட்டு முடித்தோம். அண்ட் கோயிலேருந்து வெளியே வரும்போதும் பிரசாதம் கொடுப்பாங்க இல்லையா, அங்கே வந்து 2 வெரைட்டியில் கொடுத்துட்டு இருந்தாங்க. மிளகு சாதமும் பிஸ்பெல்லா பாத்தும் வந்து கோயில் உள்ளேருந்து வெளியே வரும்போது சின்ன சின்ன தொன்னையில் கொடுத்தாங்க. ஸோ அங்கே அதை வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாகவே சாமி பார்த்துட்டு வந்தோம். அண்ட் காட் கிரேஸ், என் பொண்ணுக்கு வந்து இங்கே சாமி பார்த்துட்டு வர வரைக்கும் உடம்பு வந்து ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு தான். ரொம்ப ஹெவியான ஃபீவர் கிடையாது, மைல்டாக கொஞ்சம் ஃபீவர் தான், லைட்டாக இருந்தது. அவள் ஹேண்டில் பண்ணிட்டா குட்டாக. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு வந்தோம். வந்ததுக்கப்புறமா தேவையான லட்டெல்லாம் வாங்கிட்டோம். வெளியே வரும்போதே லட்டு கவுண்டரில் போய் லட்டு வாங்கிட்டு பிரம்மோற்சவம் பார்த்துட்டு டேரெக்டாக அடுத்து பஸ் ஏற வந்தோம். பார்த்திங்கன்னா இங்கே பஸ் ஸ்டாப்லேருந்து கீழ் திருப்பதி வந்தோம். கீழ் திருப்பதி வந்துட்டு நைட்டு அங்கே எந்த டைமுக்கு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோமோ அதே டைமிங்குக்கு நாங்கள் திருப்பதி பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு அங்கேருந்து பூந்தமல்லி பஸ் பிடிச்சி அகெயின் பூந்தமல்லிக்கு நாங்கள் எந்த டைமுக்கு கிளம்பணுமோ அதே 24 ஹவர்ஸில் ரீச் ஆகிட்டோம். இதுதான் எங்களோட திருப்பதி போன எக்ஸ்பீரியன்ஸ்.
புரட்டாசி மாதம் அதுவும் பிரம்மோற்சவம் டைமில் போனால் எந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும்ன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நாங்களும் வந்து ரொம்ப கூட்டத்தில் 2 நாள் ஆனாலும் பார்த்துட்டு வரலான்ற ஒரு நினப்பில் தான் போனோம். பட் பெருமாள் வந்து எங்களை வந்து நீ ரொம்ப ஈஸியாகவே பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப கூட்டம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக ஒரு நெரிச்சல் அலைச்சல் இல்லாமல் நிம்மதியாக பார்த்துட்டு வந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்களோட வெட்டிங் டே. பெருமாள் வந்து எங்களுக்கு வெட்டிங் டே அன்றைக்கி ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் ஒரு பார்க்க வச்சது வந்து எங்களோட பெரிய பிளெஸ்ஸிங்ஸாக நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.